அனைவருக்கும் வணக்கம். ராஜகுரு ஜோதிடாலயத்திலிருந்து ராஜேஷ்குமார். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, கடன் தொல்லையிலிருந்து நிவர்த்தி பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன? கடன் வாங்கிட்டேன், அதை அடைக்கணும் அப்படின்னு பார்க்கக்கூடிய ராசிகளும், கடன் நான் கொடுத்துட்டேன், திரும்பி அந்த கடன் எனக்கு கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புள்ள நபர்கள், இந்த ரெண்டு அமைப்புள்ள அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே மாறணும் அப்படின்னா எந்த தெய்வத்தை பிடித்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய லக்னத்துக்கு நேர் ஆப்போசிட்டானது வந்து பார்த்திங்கன்னா Kadagam. Kadagam என்றாவே வந்து பார்த்திங்கன்னா நீர் சார்ந்த பகுதி இருக்கக்கூடிய தெய்வங்கள். அது முத்துமரியம்மனாக இருக்கலாம், கருமரியம்மனாக இருக்கலாம், அல்லது பெருமாளாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், அதுக்கப்புறம் முருகப்பெருமாளாக இருக்கலாம், விநாயகர் பெருமாளாக இருக்கலாம். எந்த தெய்வங்களாக இருந்தாலும் அது நீர் ஓடையில் சார்ந்த பகுதியாக இருக்கக்கூடிய தலம் உங்களுக்கு வெற்றி அடையுமா? வெற்றி அடையும். உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் ஓடைகள் சார்ந்த பகுதியில் கோயில் அமைஞ்சிருக்கா, அது அம்மன் கோயிலாக இருக்கா, விநாயகர பெருமாளாக இருக்காங்களா அப்படின்னு முதல்ல அதை தெரிஞ்சுக்கோங்க. அந்த தெய்வத்தை நீங்கள் திங்கட்கிழமை தோறும் ஒரு 21 நாட்கள் கணக்கு வைத்து கொள்ள வேண்டும். அந்த பரிகாரங்கள் செய்யறதுக்கு முன்பு நீங்கள் 3 விதமான விஷயங்களை கையாளுவது நல்லது. முதல்ல நீரில் வாழக்கூடிய ஜலவாஸ் ஜந்துக்களுக்கு உங்கள் கையால் உணவை நீங்கள் கொடுக்க வேண்டும். தண்ணியில் என்னென்ன உயிரினங்கள் இருக்கோ அந்த உயிரினங்கள் எல்லாத்துக்குமே நீங்கள் போடக்கூடியது வந்து பார்த்தா அவல் பொரி கடலை ஆச்சுங்களா. அவல் பொடியை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நீரில் போட்டாவே நிறைய பிராணிகள் வந்து எடுத்துக்கும். அது முக்கியமாக மீன்கள் வந்து எடுத்துக்கும். அந்த மீன்கள் எடுத்துட்டாவே வந்து பார்த்தா உங்களுக்கு பாரம் குறையும், ஒரு சுபத்துவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முதல் உங்களுடைய பரிகாரத்துக்கு முன்பு செய்யக்கூடிய காரியம் ஜலவா ஜந்துகள் சொல்லக்கூடிய நீர்நிலை இருக்கக்கூடிய இனத்துக்கு நீங்கள் உணவை கொடுக்க வேண்டும் ஒன்று. அடுத்ததாக கால்நடை, ஆடு, மாடு, நாய், கோழி இந்த விலங்கினத்துக்கு எல்லாத்துக்குமே உங்கள் கையால் உணவை ஒரு வேளையாவது உங்கள் உணவை நீங்கள் அவங்களுக்கு பரிசாக கொடுக்க வேண்டும். உங்கள் கையால் நீங்கள் உணவு போடலாம். அடுத்ததாக முதியோர் காப்பீடு, அதாவது முதியோர்கள், அதாவது உங்களுடைய மூதாட்டிகள் ஆச்சுங்களா, வம்சத்தை நிலைநாட்டக்கூடிய நபர்கள், இவங்க யாராவது ஒன்று அவங்க வந்து உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட ஆசை வாங்கணும். வீட்டில் இல்லை, அந்த முதியோர்களே தாத்தா பாட்டி அப்புறம் வந்து இவங்க இல்லை, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த நீர் ஓடையில் இருந்து நீங்கள் தகப்பணம் கொடுக்க வேண்டும். கொடுத்துட்டு அந்த தகப்பணத்திலேயே அது என்ன பண்ணணும், உங்களுடைய வம்சம் சம்மந்தப்பட்ட நான் என்னுடைய சூழ்நிலைக்கு அது வந்து பார்த்தா காரணமாக நான் கடன் வாங்கிவிட்டேன். இந்த கடனை என்னால் திருப்பி அடைக்க முடியவில்லை, நான் அடைக்க வேணும், அதுக்கு உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு பரிபூர்ணமாக அமைய வேணும் அப்படின்னு உங்கள் முன்னோர்களை நினைத்து கொடுக்கக்கூடிய தவப்பணம் விரைவில் நிறைவேறுமானால் நிறைவேறும் ஆச்சுங்களா. அடுத்ததாக இந்த நீங்கள் போடக்கூடிய அந்த கால்நடைகளுக்கும் நீரில் வாழக்கூடிய அந்த ஜலவாச்சனங்களுக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய விஷயம் ரீதியாக நீங்கள் என்ன பண்ணணும், அதே வார்த்தைகளை அங்கே உச்சரிப்பு கொடுக்கணும். அப்போது இவங்க 3 பேருமே என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு நல்ல ஆசை கொடுப்பாங்கன்னா கொடுப்பாங்க. இது கடன் பெற்றவங்களும் சரி, அல்லது கடன் கொடுத்து திருப்பி வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லாத நபர்களும் சரி, இதை முதல்ல நீங்கள் செய்ய வேண்டும். இதை செய்ததுக்கு அப்புறம்தான் திங்கட்கிழமை திங்கட்கிழமை தொடர்ந்து 21 திங்கட்கிழமை அன்னைக்கு காமணியில் இருக்கக்கூடிய நீரோடை சம்மந்தப்பட்ட இருக்கக்கூடிய இந்த நான் சொல்லக்கூடிய தெய்வங்கள் ஏதாவது தெய்வங்கள் இருந்தால் அந்த தெய்வத்துக்கு நீங்கள் போய் வழிபட போகும்போது எந்த தெய்வத்தை நினச்சி நீங்கள் போய் வழிபடுறீங்களோ அந்த தெய்வத்தை கடைசி வரைக்கும் 21 நாட்கள் தொடர்ந்து திங்கட்கிழமை திங்கட்கிழமை அன்னைக்கு நீங்கள் அங்கே போயிட்டு, சில பேருக்கு காலை நேரங்கள் ஒத்து வரும், சில பேருக்கு மாலை நேரத்தை ஒத்து வரும். அது எந்த நேரமாக இருந்தாலும் சரி, நீங்கள் போய் கும்பிட்றத வந்து பணம் மனதார நீங்கள் கும்பிட்டு வந்தால் உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தவிடுபடியாகும். ஒரு முறை செய்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கை நிச்சயம் நல்லபடியாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்துடும். செய்து பாருங்கள், விரைவில் இந்த கடன் பிரச்சனையிலிருந்து விடுபட்டு வாருங்கள். நன்றி.